பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இரண்டாம் ஆண்டு ஸ்ரீ அக்கம்மாள் ஸ்ரீ ரெங்கம்மாள் குலதெய்வ வழிபாடு. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வெள்ளாளப்பட்டி கிராமம் கரட்டுப்பட்டியில் எழுந்து அருள் பலித்து வரும் நமது குலதெய்வமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ அடிவாரம் கருப்பசாமி, ஸ்ரீ அக்கம்மாள், ஸ்ரீ ரெங்கம்மாள், ஸ்ரீ ஏழுமலையான், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ மதுரை வீரன் மற்றும் ஸ்ரீ ஏழு கன்னிமார் இரண்டாம் ஆண்டு குலதெய்வ வழிபாடு நடைபெறுகிறது. அன்புடையீர் வணக்கம். நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் ஸ்ரீ கடம்பவனேஸ்வரர் கோயில் அருகில் உள்ள காவேரி நதிக்கரையில் புனித நீராடி தீர்த்த குடம் எடுக்கும் நிகழ்ச்சியும் காலை ஏழு நாற்பத்தைந்து எம் முதல் எட்டு நாற்பத்தைந்து எம் மணிக்குள் கரட்டுப்பட்டியில் அடிவாரம் ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ ஏழுமலையான், ஸ்ரீ அக்கம்மாள், ஸ்ரீ ரெங்கம்மாள், ஸ்ரீ ஏழு கன்னிமார்கள் தெய்வங்களுக்கு பொங்கல் வைத்து தெய்வ வழிபாடு நிகழ்ச்சியும் காலை பத்து நாற்பத்தைந்து எம் முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்குள் அடிவார ஸ்ரீ கருப்புசாமிக்கு கிட வெட்டுதல், ஸ்ரீ மதுரை வீரன் சாமிக்கு பான் டி வெட்டுதல், ஸ்ரீ கருப்பசாமிக்கு கிட வெட்டுதல் மற்றும் ஸ்ரீ ஏழுமலையான் சாமிக்கு சூழ ஆடு காவல் கொடுக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. அனைத்து பங்காளிகள் மற்றும் மாமன் மச்சங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு ஸ்ரீ அக்கம்மாள் ஸ்ரீ ரெங்கம்மாள் பூசாரி சரவணன், ஸ்ரீ ஏழுமலையான் பூசாரி பழனிச்சாமி, ஸ்ரீ கருப்பசாமி பூசாரி செல்வம், ஸ்ரீ மதுரை வீரன் பூசாரி ராஜ், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீமதுரை வீரன் மற்றும் ஸ்ரீ ஏழு கன்னிமார்கள் அபிஷேக பூசாரி.